Hi friends, welcome to Arun Tech YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வியூ பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவில் மியூசிக் ப்ளே ஆகிற மாதிரி எப்படி செட் பண்ணி ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி தான் எனக்கு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் ஃபீடில் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி மியூசிக் செட் பண்ணி தான் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மியூசிக் செட் பண்ணி எப்படி அப்லோட் பண்ணுற சொல்லி தான் எனக்கு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் எனக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு நான் லைக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணால் தட்டி விட்டுருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கு எப்படி மியூசிக்கு ப்ளே ஆகிற மாதிரி செட் பண்ணி எப்படி ஆட் பண்ணுற சொல்லி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைலுக்கு வந்து போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் எப்பயும் போல் அந்த ப்ளஸ்ன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண இதில் போஸ்ட்டுன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உங்கள் மொபைலில் கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டும். ஸோ நீங்கள் எந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ உங்களோட ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் உதாரணத்துக்காண்டி ஏதாவது ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நான் சும்மா காண்டி இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி காமிச்சிச்சு அப்படின்னா கீழே ஓகேன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணிக்க. மறுபடியும் நெக்ஸ்ட்டுன்னு இருக்குமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுல கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே அந்த add caption, add location, tag people are இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆடு மியூசிக்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அந்த மியூசிக் சிம்பிளுக்கு பக்கத்தில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். சிலவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மியூசிக் வந்து பிடிச்சிருக்கோ அந்த மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை இதில் தமிழ் மியூசிக்லாம் வரல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே சர்ச் பண்ணுங்கள். அந்த மியூசிக்கோட நேமை போட்டு தமிழ்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா தமிழில் உள்ள மியூசிக்ஸ் எல்லாமே வரும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மியூசிக் பிடிச்சிருக்கோ அந்த மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வரணும்னு சொல்லி காமிக்கும். எந்த இடத்துல உங்களுக்கு சவுண்டு கேட்கணுமோ அந்த இடத்துல நவுட்டி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் அதில் இருக்கிறதையே விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்க மியூசிக் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த இதை வச்சதுக்கப்புறம் மேலே டிக் கொடுத்துருங்க. அதுவும் இல்லாமல் இதில் செகண்ட் மாற்றணுன்னாலுமே மாற்றிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நேரம் ஓடணும் அப்படின்னா இந்த செகண்ட்ஸ் வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் வரை படிக்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் வரை செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கங்க. செட் பண்ணிட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு மேலே டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேரன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் உங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அப்லோட் பண்ண ஃபோட்டோ தான் மேலே இது என்ன மியூசிக்னு சொல்லி காமிக்கும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஃபோட்டோஸை நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்குமே மியூசிக் கேட்கும். மித்தபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபாலோவர்ஸ் யார் பார்த்தாலுமே மியூசிக் வந்து கேட்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோஸ்க்கு மியூசிக் ஆட் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஆட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த நாள் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.